எனக்கு ஒண்ணுமே கிடைக்கிறதுக்கு இல்லை.
எங்களுக்கு ஏதாவது உதவி செய்.
கண்டி கலஹா டெல்டா வடக்கு தோட்டத்தில் உள்ள தொழிலாளர் குடியிருப்பு தொடரில் பரவிய தீயினால் ஐந்து குடியிருப்புகள் தீக்கிரையாகியுள்ளன.
கண்டி கலகா டெல்டா வடக்கு தோட்டத்தில் உள்ள தொழிலாளர் குடியிருப்பில் இன்று முற்பகல் பதினோரு மணி அளவில் தீ பரவியது. தீயினால் இடம்பெயர்ந்த இருபத்தெட்டு பேர் அருகில் உள்ள சனசமூக நிலையத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
லயமே பிடிச்சி எரியுதுயா. நான் ஒண்ணுமே செய்ய எடு எடுக்கிறதுக்கு வழி இல்லை, கட்டிக்க துணியும் இல்லை. இந்த புள்ளையில வச்சுக்கிட்டு என்ன செய்ய போறோம்னு தெரியலையா. எங்களுக்கு வேண்டிய உதவி கொஞ்சம் செஞ்சு கொடுங்க ஐயா.
எனக்கு பிள்ளைங்க யாருக்கு நான் துண்டு தரப்பலாம், எனக்கு ஒண்ணுமே இல்லை. எனக்கு இதுக்கெல்லாம் நீங்க தான் எப்படி எல்லாம் தேடி எனக்கு எடுத்து கொடுக்கணும். நான் என்ன கிடைக்கிறதுக்கு எனக்கு ஒண்ணுமே கிடைக்கிறதுக்கு இல்லை.
கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருந்தேன். பிள்ளைங்க ரெண்டு பேரும் உள்ளுக்கு விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. உள்ளுக்கு வந்து பார்த்து நெருப்பு எரியுது. அட்டல்ல இருந்து நெருப்பு கொட்டவும் டக்குன்னு வெளியே வந்து எல்லாத்தையும் சத்த வச்சுட்டு நெருப்பு எரியுதுன்னு சொல்லி ஒன்னும் எடுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாம் போய். எங்களுக்கு ஏதாவது உதவி செய்.
தீயினால் ஏற்பட்டுள்ள சேத விவரங்கள் தொடர்பில் இதுவரை மதிப்பீடு செய்யப்படவில்லை என்பதுடன் மின்சார ஒழுங்கு காரணமாக தீ பரவி இருக்கக்கூடும் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். கலஹா போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.